ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம் தாரித்ரிய துக்கதகன சிவபஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். பஞ்சானனாய பனிராஜ விபூஷணாய ஹேமாம்சுகாய புவனத்ரய மண்டிதாய ஆனந்தபூமிவரதாய தமோமயாய தாரித்ர்யதுக்கதகனாய நம சிவாய. ஐந்து முகங்களை கொண்டவரும் பாம்புகளின் அரசனை ஆபரணமாக அணிந்தவரும் தங்கம் போல பிரகாசிக்கும் புலியின் தோலை அணிந்தவரும் மூன்று உலகங்களிலும் அலங்கரிக்கப்பட்டவரும் வரங்களை தருபவரும் பேரின்பக் கடலும் வறுமையின் துயரத்தை அழிப்பவருமான சிவபெருமானை நான் அனுதினமும் வணங்குகிறேன்.